நம்முடைய முதல்வர்கள் எடுக்கின்ற முடிவுதான், அவர் எடுக்கின்ற முடிவுதான். ஆக இது போன்ற தவறு செய்திகள் தவறு.
தந்தை மகனிடையே ஒரு போட்டி இருக்கு. அவர் வந்துட்டு பிஜேபியில் இருக்காரு.
அது அது அவங்க கட்சி, அவங்க உள்நாட்டு பிரச்சனை. ஆக எங்கள் தலைவர் எல்லாரையும் மதிக்கின்றவர், அப்பாவையும் மதிப்பார், எல்லாரையும் மக்களையும் மதிப்பார். அந்த கட்சியில் வந்து அப்பாவுக்கும் மகனுக்கும் உடைய சண்டை. அது இப்போது அப்பாவுக்கு நல்லா வச்சுக்கல மகன். எங்கள் தலைவர் க கலைஞரை நல்லா வைத்திருந்தார், நல்ல நிலையில் வைத்திருந்தார், நடத்தினார், வணங்கினார். ஆனால் இந்த அந்த பக்குவம் இவருக்கு இல்லை. எங்களை குறை சொல்லுகின்ற அன்புமணிக்கு எங்களை குறை சொல்லுகின்றவர் திமுகவை கடுமையாக தாக்குகின்றவர், ஏ டீம் பிஜேபி பி டீமோ ஏ டீமோ இருக்கிறவர். அவர் வந்து இப்போ அவர் தந்தையை சரியாக வச்சுக்கல. அவங்க அதனால் கட்சி அவங்க கட்சி உடஞ்சிருக்கு. அந்த கட்சி அவங்க இந்த கட்சி கூட்டணிக்கிற அவங்க முடிவு.
இப்போ ராமதாஸ் அவர்கள் திமுகவுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க.
அது தெரியல, அது எனக்கு தெரியாது.
நீங்க அன்புமணியை கடுமையாக விமர்சிக்கிறீங்க, ஆனால் ராமதாஸை ஏற்றுக்குவீங்களா?
காங்கிரஸ்
ஆ நாங்கள் எங்களை யார் தாக்குறாங்களோ அவங்கள பேசுவோம்.
ராமதாஸ் அன்புமணியை க
எங்களுக்கு எங்களுடைய கழகம், எங்களுடைய எங்கள் எங்களுடைய மக்களுக்கு செய்கிற மக்களுடைய முதல்வர், அவரை தாக்கின்றவர் யாராக இருந்தாலும் நாங்கள் கடுமையாக பேசுவோம். எங்களுடைய தலைமையை எங்களை கட்டுப்படுத்தி வைக்கிறது.
தமிழக வெற்றி கழகம் வந்து தலைவர் வந்து இந்த வரி பாக்கி வச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க.
அதான்
ஆமாம்,
அவர் எப்படி ஊழலை வந்து ஒழிக்க முடியும்?
கோர்ட்டு நீதிமன்றமே சொல்லியிருக்கு.
அது நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் தான் டிவியில் போடுறீங்க. வல்லவர் நல்லவர் சா தீய சக்தி தீய சக்தின்பது இப்போ தீய சக்தி இப்போ இந்த செடி விதை முளைச்சி வெ விதை விதைச்சி முளைக்கிறதுக்கு மூணு அளவுக்கு நிற்கிறதுக்குள்ளேயே ஊழல் குற்றச்சாட்டு, அது நீ நீதிமன்ற நடவடிக்கை. இது எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் எடுக்கப்பட்ட வரி ஏய்ப்பு ஏய்ப்பு சட்டம்.
கொஞ்சம் கீழே.
அதான் நானே சொல்கிறேனே, இப்போ நானே சொல்கிறேனே, விஜயினுடைய இப்போ இப்போ வந்து ஒரு தா இப்போ வந்து டிக்ளேர் பண்ணோம். நான் இந்த படத்துக்கு இவ்வளோ சம்பளம் வாங்கினேன்னு ஓப்பனாக டிக்ளேர் பண்ணணும். அதுக்கு தகுதி உண்டா, திராணி உண்டா? இவ்வளோ ஊழலை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரு படம் இவ்வளோ பணம், இந்த பணத்தை நான் இவ்வளோவுக்கு சம்பளம் வாங்கினேன் டிக்ளேர் பண்ண சொல்லுங்க. இதை வரி ஏய்ப்பு செய்து இப்போ நீதிமன்றத்தால் இப்போது ப்ரூஃப் அளிப்பது. ஆக தவறு செய்கின்றவர்கள் கூட இருக்கின்றார்கள், தவறு செய்கின்ற ஊழல் செய்கின்றவர்கள் அவர் இருக்கின்றார்கள். இப்போ அந்த எல்லாம் எல்லாமே அது அத்தகையவர்கள் இவர் வந்து மற்றவர்களை பார்த்து எந்த சக்தி முளைச்சி மூணு இலை வரத்துக்குள்ளேயே இந்த சக்தி தீய சக்தி தீய சக்திங்கிறாரு. இப்போ யார் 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 தூய சக்தி தீய சக்திங்கிறது இப்போ வந்து இப்போ நீதிமன்றமே நடவடிக்கை எடுத்துருச்சு. நீதிமன்றமே இப்போ நடவடிக்கை எடுத்துட்டு அவர் பணம் கட்டணும், வரி ஏய்ப்பு செய்வது உண்மை, அவர் ஒன்றரை கோடி பணம் கட்டணும், பதினெட்டு கோடிக்கே ஒன்றரை கோடி ஏமாற்றினார். அதுக்கு முன்பாகவே கார் வாங்கியது ஊழல், கார் வாங்கியதே ஏமாற்றிருக்கிறார். இது ஏமாற்றுகிறார் வந்து நாட்டை ஆண்டால் என்ன செய்வார்கள் என்பது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.